Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் பனீர் முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். சாதம், சப்பாத்தி, பரோட்டாவுக்கு பொருத்தமான இந்த முட்டை குழம்பை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 200 கிராம் பனீரை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பேனில் 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 5 வரமிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து கருகாத அளவுக்கு இதை வறுத்துக்கலாம். வாசனை வர்ற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்து பேன் சூட்லேயே ஒரு 30 செகண்ட் பெரட்டி விட்டுறலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பன்னீர் துண்டுகளை போட்டுக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூளையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணாமல் குழம்புல சேர்த்துனா பாலோட வாசனை இருக்கும், அதனால தான் ஃப்ரை பண்ணுறோம். இந்த மாதிரி லேசாக செவக்கிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு இதை எடுத்து பிளேட்டில் கொட்டிடலாம். 2 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். முட்டை சேர்க்க பிடிக்காதவங்க பன்னீரை மட்டும் ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கோங்க. பன்னீர் சேர்க்க பிடிக்காதவங்க இனி 2 முட்டையை சேர்த்து ஃப்ரை பண்ணி குழம்புல சேர்த்துக்கோங்க. பன்னீரை ஃப்ரை பண்ணதால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடலாம். நம்ம வறுத்தரைச்சி வச்சுருந்த மசாலா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட அரை கப் அளவு துருவின தேங்காயையும் போட்டுக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயத்தை செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸில் 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து தக்காளியை மசியிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி மசியிற அளவுக்கு வதங்கிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு 1 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ இதோட 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்கிறேன். இது ஆப்ஷனல் தான், கலருக்காக தான் நான் சேர்க்கிறேன். இப்போ நம்ம வறுத்தரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஊற்றிடலாம். அளவான தீயிலேயே ஒரு நிமிஷம் இதை நல்லா கலந்து விடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 1.5 கப் அளவு தண்ணி சேர்க்கிறேன். இது சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. பன்னீரில் ஏற்கனவே 1/2 டீஸ்பூன் உப்பு, தக்காளி வதங்கும் போது 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இது ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு கொதித்து வந்துடுச்சு. சூடான தண்ணியில் பன்னீரை போட்டிருந்தோம். இப்போ பன்னீரை மட்டும் எடுத்து குழம்புல போட்டுடலாம். இதோடைய நம்ம வேக வச்சிருந்த முட்டையும் கீறி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் கொதிச்சா போது அருமையான சுவையில் நம்மளோட பன்னீர் முட்டை கிரேவி ரெடி ஆயிரும். பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.